ASM INFO நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். ஒரு ஒரு முறை சனிப்பெயர்ச்சி வரும்போதும் மிகுந்த எதிர்பார்ப்பு வந்து மக்களிடையே இருக்கும். ஏன் அப்படின்னா, சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. ஒருத்தருக்கு வந்து ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த மாதிரிலாம் வரும்பொழுது அந்த 2.5 வருட காலங்கள் வந்து அவங்க நிறைய தடைகளையும் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்கள்லாம் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் 3, 6, 11 இந்த இடத்துல வந்து சனி பகவான் வரும்போது அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் அவங்க நீண்ட நாள் லட்சியங்கள் நிறைவேறுது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். அதனாலேயும் இந்த ஏன்னா இது 2.5 வருடம் அப்படின்ற பட்சத்தில் அதன் சனி பெயர்ச்சி அப்படின்னும் போது அதில் ஒரு பயம் கலந்த ஒரு ஆர்வம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் மக்களிடையே ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு நம்ம பார்க்கும் பொழுது இப்போது இவ்வளோ நாள் வந்து 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தார். 6ஆம் இடத்துல வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், எல்லா வகையிலுமே வெற்றி, பொருளாதார நிலையில் மிகப்பெரிய ஒரு உயர்வு, அரசால் நல்ல அனுகூலம், எதையும் வெல்லக்கூடிய ஆற்றல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த சனி பகவான் ஏற்படுத்தியிருப்பார். சரி, இப்போது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்க்கும்போது 7ஆம் இடத்துல கண்டகச்சனியாக முதல்ல சனி பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த ஏழாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கும் தன்னுடைய நேரடி பார்வையாகவே அந்த ராசியை பார்க்கிறார். பொதுவாகவே சனி பார்வை அந்த அளவுக்கு சாதகம் இல்லாதது அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். குரு பார்வை நமக்கு நன்மையை செய்யும் அப்படின்றதையும் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இந்த சனி பார்வை படும் பொழுது அந்த இடம் வந்து இருளாக மாறிவிடும். அப்படின்னா நம்மளுடைய மனசுல வந்து எதிர்மறை சிந்தனைகள், சுய அதாவது எப்போ ஒருத்தன் வந்து நம்மளால முடியுமா முடியாதா அப்படின்ற சுயமா சிந்திக்கக்கூடிய நிலைக்கு அவன் தோல்வி பெற்று விடுவான். இப்போ ஒருத்தர் நம்ம காலையில் எந்திரிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிட்டு ரொம்ப பாசிட்டிவாக வெளியே போயிட்டே இருக்கோம். என்ன தம்பி உன் ஃபேஸில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உடம்பு சரியில்லை மாதிரி தெரிகிற அப்படின்னு யாருன்னா ஒன்று சொன்னால் நமக்கு அந்த ஃபீல் வரும். ஸோ அந்த மாதிரி சனி பகவான் வந்து தன்னுடைய ராசியை பார்க்கும்போது அந்த எதிர்மறை எண்ணங்களையும் எதிர்மறை சிந்தனைகளையும் நிச்சயம் ஏற்படுத்துவார். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கொடுப்பார். அதே நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், வியாபாரத்தில் கூட்டாளிகளால் பிரச்சனை, வியாபாரிகளால் ஏமாற்ற, இது வியாபாரத்தில் வந்து கூட்டாளிகளாலும் பணியாளர்களாலும் ஏமாற்றப்படுவது. அதனால் வந்து கூட்டாளிகள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா கூட்டாளிகள் வந்து பணத்தை தூக்கிட்டு ஓடுற நிலைமையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் பெரிய அளவு பிரச்சனை இல்லை, இருந்தாலும் பார்த்துக்கிறது நல்லது. அதனால் வந்து இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கண்டகச்சனி காலம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் உத்தியோகத்திலையும் உயரதிகாரிகள் பிரச்சனை வருது, சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வருவது, நம்ம என்ன செஞ்சாலும் நமக்கு எதிராக செயல்பட ஒரு ஒரு குழுவாக அமைத்து நமக்கு எதிராக செயல்படுவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த கன்னி ராசிக்காரர்கள் இந்த விஷயத்தில் கவனம். முக்கியமாக புதிய முதலீடு, பெரிய முதலீடு அந்த மாதிரி விஷயங்கள் தவிர முக்கியமாக இந்த ஷேர் மார்க்கெட் விஷயம், இந்த மாதிரியான விஷயங்களில் முழுமையாக அவங்க தவிர்க்கிறது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். இவங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம பார்க்கும் பொழுது வரலாறு புத்தகங்கள், வரலாறுனா ஹிஸ்ட்ரி புக்ஸ் அப்படின்னா இப்போ இந்தியாவுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி புக் இருக்கும், தமிழ்நாட்டுக்கு ஹிஸ்ட்ரி புக் இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு பெரிய பிரபலங்கள் Einstein, Thomas Alva Edison, Hitler, இந்த மாதிரி இதேனும் ஒரு ஹிஸ்ட்ரி புக்ஸை வந்து நீங்கள் ரெகுலராக படிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். உங்களுடைய அந்த நெகட்டிவ்ஸ், உங்களுக்கு அந்த கண்டகச்சனியால் வரக்கூடிய நெகட்டிவ்ஸை முழுமையாக குறைக்கும். ஆனால் நீங்கள் அது படிக்க முடியல அப்படின்னாலும் உங்கள் நைட் படுக்கும்போது உங்கள் பக்கத்துலையாவது அதை வச்சுட்டு படுக்கும்போது இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த கண்டகச்சனியால் வரக்கூடிய பாதிப்புகள் முழுமையாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கான கோயில் பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது விழுப்புரம் பக்கத்தில் இருக்கிற சிங்கிரி கோயில், பூவரசன் குப்பம், பரிக்கல், இந்த ஆலயங்களை வந்து 3 ஆலயங்கள் ஒரு சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் வழிபடுறது மிக சிறந்த பரிகாரமாக நிச்சயம் இருக்கும்.